சார், அந்த கேங் சாப்பிட்டு தான் சார் வருவாங்க. கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்க சார், ஒரு டீ குடிச்சிட்டு போயிடுவோம்.
ஆமாம் உன்னி, எனக்கும் முதுகு வலிக்குது, ஒரு டீ குடிச்சிட்டு போவோம். அண்ணே ரெண்டு டீ.
சார், அந்த மீதி இருக்கிற பாண்டிய வரலாறை சொல்லுங்க சார். சூடா டீ குடிச்சிட்டே கேட்போம்.
பாண்டிய வரலாறு தானே, நான் சொல்கிறேன் தம்பி.
சொல்லுங்கண்ணே.
பாண்டி பாண்டின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் டீ கடை வச்சு ஆண்டி ஆயிட்டான். இதுதான் தம்பி பாண்டிய வரலாறு.
யோ, என்னையா சொல்ற?
அட தம்பி, என் பேர் பாண்டி தம்பி, அதை சொன்னேன்.
வாயை மூடுங்கண்ணே, நீங்க சொல்லுங்க சார் கதையை.
சொல்கிறேன் உன்னி, சொல்கிறேன்.
நீங்கள் காண்பது kaaviya thalaivan. நான் சசிகுமார்.
இன்னைக்கு இருக்கிற இந்த பாண்டிய வரலாறுங்கிறது நமக்கு தெரியறதுக்கு ஒரே ஒரு காரணம் அந்த வேள்விக்குடி செப்பேடு. அந்த ஒரு செப்பேடு மட்டும் இல்லைன்னா பாண்டிய வரலாறு இன்னைக்கு இருக்கிற தமிழர்களுக்கு தெரியாமையே போயிருக்கும். அந்த வேள்விக்குடி செப்பேடு அப்படின்னா என்னன்னா, நம்ம போன வீடியோவில் பார்த்த அந்த முற்கால பாண்டிய அரசனான பாண்டியன் பெருவழுதி தன்னோட மக்களுக்கு நிலத்தை தானமாக தரான். அதை அந்த வேள்விக்குடி செப்பேடில் குறித்து வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து ஆயிரம் வருஷம் கழித்து களப்பிரர்கள் காலம் வருது. அந்த களப்பிரர்கள் காலம் நம்ம சொன்ன மாதிரியே தமிழ் வரலாற்றில் ஒரு இருண்ட காலம். யாருமே அந்த களப்பிரர்களை வெல்ல முடியாமல் இருந்தபோது பாண்டியர்கள் திரும்பி வந்து அந்த களப்பிரர்களை வெல்றாங்க. அப்படி வென்ற பிறகு அந்த பாண்டியர்கள் தங்களோட ராஜ்யத்தை மறுசீரமைப்பு பண்ணுறாங்க. அப்போது அந்த நிலம் அந்த மக்களை விட்டு பிரியுது. அப்புறம் அந்த மக்கள் அந்த செப்பேடை அந்த பாண்டிய அரசன் கிட்ட காமிச்சு, உங்களோட மூதாதையரான இந்த முற்கால பாண்டியர்களால் தரப்பட்ட இந்த செப்பேடு தான் இது, இந்த செப்பேட்டில் எங்களுக்கு சொந்தமான நிலம்னு இதில் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த செப்பேட்டை காமிச்சு அந்த இடைக்கால பாண்டிய அரசன்கிட்ட இருந்து அந்த நிலத்தை திரும்ப பெற்றுக்கொள்கிறாங்க. அப்படி அந்த செப்பேட்டில் இடைக்கால பாண்டிய அரசர்களோட பேரையும் இணைச்சிக்கிறாங்க. அப்படியே அந்த செப்பேடு தான் வேள்விக்குடி செப்பேடு. அந்த செப்பேடு இல்லைன்னா இப்போ இருக்க பாண்டிய வரலாறு தெரியாமையே போயிருக்கும். அந்த செப்பேட்டில் இருக்கிற இடைக்கால பாண்டிய வரலாறுல ஒரு முக்கியமான அரசனோட வரலாறு தான் ரணதீர பாண்டியனுடைய வரலாறு. இந்த ரணதீர பாண்டியன், இவனுக்கு இன்னொரு பேரு இருக்கு, ரணதீரன் கோச்சடையான். சூப்பர் ஸ்டார் நடித்த கோச்சடையான் படத்துலையும் அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் வந்த யாத்திசை படத்துலையும் இந்த கோச்சடையானுடைய கேரக்டர் ரொம்ப பலமாகவே காமிச்சிருப்பாங்க. இந்த கோச்சடையான், இந்த ரணதீரன் ரொம்ப தன்னோட பாண்டிய வரலாற்றை விரிவுபடுத்தினான். இவனோட ஆட்சி காலத்தில் இவனுக்கு தோல்வியே கிடையாதுங்கிற மாதிரி ஒரு பெரும் பலத்தோடு இருந்தான்.
ரணதீரன் சேரர், சோழர், கர்நாடகர், பல்லவர், கொங்கர் இப்படின்னு எல்லா ராஜ்யத்தையும் அவன் தோற்கடிச்சான். அவன் எல்லா அரசர்களையும் வென்றதுனால அவன் மன்னர் மன்னன் அங்கிற பட்டமும் பெற்றான். அந்த கோச்சடையான் சேரர்களை வென்றதுனால மாணவன் அப்படின்னும், சோழர்களை வென்றதுனால செம்பியன் அப்படின்னும், கர்நாடகர்களை வென்றதுனால மதுர கர்நாடகன் அப்படின்னும் அழைக்கப்படுறான். இப்பேற்பட்ட இந்த ரணதீரன் அந்த இடைக்கால பாண்டியர்களுக்கே ஒரு ரத்தின கல்லா இருந்தான். இவருடைய தந்தை கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்றாங்க. இவனுடைய அரசனும் ஒரு பெரிய பலமான அரசராக இருந்திருக்காரு. அந்த இடைக்கால பாண்டியர்களையும் முக்கியமான அரசராகவும் இவருடைய தந்தை இருந்திருக்காரு. ஓ my God, உன்னி அவங்க வந்துட்டாங்க, சீக்கிரம்.
ஐயோ சார் வாங்க ஓடிடுறோம்.
யோ, இவ்வளோ நேரம் பாண்டியர்களுடைய கதையை சொல்லியிருக்கேன், நீ என்னையா ஓடுற? திரும்பி நின்று அடி அவங்கள.
அதுவும் சரிதான் சார், வாங்க சார் வாங்க, அவனை அடிச்சு நொறுக்குவோம். இவன் யார்யா திடீர்னு நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு கை அடிக்குது? யோ டீ மாஸ்டர், நீ என்னையா ஃபைட் மாஸ்டர் ஆயிட்ட? சரி வா, எங்களுக்கா நீ சண்டை போடு.
கண்ணுல மறைச்ச கண்ணுல குத்து, முன்னால குனிஞ்ச முதுகில் குத்து, கழுத்தை பிடிச்சு ராட்டின சுத்து, காலை வர்ணா கவட்டையில குத்து, வாயில குத்து, வயித்துல குத்து, பல்லு உடைய பழமா குத்து, குத்து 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 கும்மாங்குத்து.
சொப்பா, ஒரு வழியா இவங்களை துவச்சாச்சு. யோ டீக்கடை பாண்டியா, நீ நிஜமாவே பாண்டியன் தாயா? அடிச்சு நொறுக்கிட்டே அவங்கள.
பரவாயில்ல தம்பி, போயிட்டு வாங்க. நம்ம பசங்க போயிட்டு வாங்க போங்க.
அப்போது நாங்கள் வரோனே. உன்னி வண்டியில் இருங்க போகலாம்.
சார், இவ்வளவு வளர்ச்சியோடு இருந்த அந்த பாண்டியர்கள் எப்படி சார் வீழ்ச்சி ஆனாங்க?
உன்னி அவங்க வீழ்ச்சி மட்டும் அடையலை, அவங்க கம்பேக்கும் கொடுத்தாங்க. அந்த கம்பேக்குக்கு காரணமான ஒருத்தன் தான் மாறவர்மன் சுந்தரபாண்டியன். வண்டியில் ஏறிக்கோங்க, போய்கிட்டே சொல்கிறேன். போன்ற பதிவுகளுக்கு நீங்கள் kaaviya thalaivan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.